கரூர்ல விஜயோட பிரச்சார கூட்டத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரத்துல ஜோதிடர் ஒருவருக்கு தொடர்பு இருப்பது இப்ப விசாரணையில தெரிய வந்திருக்குது. இது தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. தமிழக வெற்றி கழகத்தோட பிரச்சார கூட்டத்தை வந்து விஜய் வந்து நடத்திக்கிட்டு இருந்தாரு. கடந்த சில வாரங்களா சனிக்கிழமை தோறும் வந்து மாவட்ட வாரியாக போயிட்டு அங்க இருக்கிற மக்கள்களை சந்தித்து அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் பிரச்சனைகளை வந்து பிரச்சாரத்துல ஈடுபடுத்தினாரு நடிகர் விஜய். இதன் தொடர்ச்சியா தான் என்ன பண்ணாருன்னா, கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியான சனிக்கிழமை அன்னைக்கு என்ன பாத்தீங்கன்னா நாமக்கல்ல பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து கரூர்ல வந்து பிரச்சாரம் பண்ணாரு. கிட்டத்தட்ட மாலை வந்து ஏழு மணிக்கு அளவுல வந்து விஜய் வந்து கரூர்ல பிரச்சாரம் செஞ்சாரு. அப்போ வந்து கூட்ட நெரிசல்ல சிக்கி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. இது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இந்த செய்தி பரவிச்சு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திச்சு. இந்த இப்ப இதுக்கு வந்து காரணம் யார், இந்த கூட்ட நெரிசலுக்கு இந்த உயிரிழப்புகளுக்கு காரணம் யார் அப்படிங்கிற ஒரு தொடக்கத்திலேயே என்ன பண்ணாங்கன்னா, தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் திமுக மீதும் அந்த அமைச்சர் முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி, அதாவது திமுக மாவட்ட செயலாளரும் மற்றும் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி மீது வந்து தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி குற்றம் சாட்டினாங்க. அதன் தொடர்ச்சியா வந்து திமுக தரப்புல இருந்து விளக்கம் அளிக்கப்பட்டது. இன்னொரு படியும் மேல போயிட்டு செந்தில் பாலாஜியே வந்து புட்டு புட்டு எல்லா விளக்கங்களையும் வச்சாரு. அதுக்கு தனக்கும் எந்த தொடர்புமே இல்லை, இது எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாக குளறுபடிக்காத காரணம், அவங்க ஏற்பாடுகள்ல செஞ்ச குளறுபடிகள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் என்ன பண்ணாங்கன்னா, தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் என்ன சொன்னாங்கன்னா, போலீஸ் வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதுக்கும் போலீஸ் தரப்புல இருந்து ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. அது எடப்பாடி பழனிசாமி இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அதே பகுதியில பிரச்சாரம் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு போலீசார் தான் இது பண்ணியிருந்தாங்க. ஆனா விஜய்க்கு வந்து கூட்டம் அதிகமா வரும் அப்படின்னு தெரிஞ்சேதான் என்ன பண்ணாங்க, ஐநூத்தி பதினெட்டு போலீசார், அதாவது எஸ்பி, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ உள்ளிட்டவங்க தலைமையில கிட்டத்தட்ட ஐநூத்தி பதினெட்டு போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருந்தாங்க. முதல்ல ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள், விஜயோட ரசிகர்கள் தான் வந்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் போலீசார் இருந்தாங்க. கூட்டம் மாலையில வந்து கூட்டம் அதிகமாக அதிகமாக என்னன்னா நூறு போலீசாரை வந்து கூடுதலா களமிறக்கி மொத்தம் அறுநூத்தி பதினெட்டு போலீசாரை வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தியிருந்தோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய வெற்றி தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி யாருமே போலீஸை வந்து மதிக்கவே இல்லை, பேச்சை கேட்கவே இல்லை. போலீஸ் என்ன சொன்னாலும் அது வந்து கேட்கிற மனநிலையில அவங்க இல்லை. அதுதான் இந்த மாதிரியான செயல்பாடுகளுக்கு காரணமா இருந்தது அப்படிங்கிற மாதிரி போலீஸ் விளக்கம் கொடுத்தாங்க. அது தொடர்பான காணொலியும் வெளியிட்டாங்க. அது கிட்டத்தட்ட உண்மை. அதாவது போலீஸ் கண்டிச்சாலும் அவங்க போலீஸை வந்து சொல்றதை எதையுமே கேட்காம தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் நடந்துகிட்ட இந்த காணொலி காட்சிகள்லாம் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இன்னைக்கு வரைக்கும் அது பரப்பப்பட்டுக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அது தொடர்ந்து பேசு பொருளா இருக்குது. தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு உறுதியானதுக்கு அப்புறம் இதுக்கு அங்க என்ன பண்ண போறாங்க? விஜய் இன்னைக்கு வரைக்கும் கரூருக்கு வந்து நேரடியா வந்து பாதிக்கப்பட்ட மக்களையும் உயிரிழந்த குடும்பத்தினர்களும் வந்து நேர்ல சந்திச்சு ஆறுதல் சொல்லவே இல்லை. அவர் இன்னும் பனையூர் பங்களாவிலேயே வீட்டுல இருந்துகிட்டு வீடியோ மட்டும் போட்டுறாரு, அவ்வளவுதான். மற்றபடி அந்த அவர் விஜய் தான் வரல அப்படின்னா மாவட்ட செயலாளரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மற்ற நிர்வாகிகள் யாருமே கூட வந்து களத்துக்கு வரல, நேரா வந்து மக்களை பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான விமர்சனங்கள் இருந்த நிலையில தான் அருண்ராஜை அனுப்பி என்ன பண்ணாருன்னா விஜய் வந்து அவங்களோட வீடியோ காலில் பேசினாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ தகவல் வந்து வெளியானுச்சு. இது வந்து ஒரு சிலருக்கு வந்து சரி ஒரு சமாதானத்தை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இதோட நடவடிக்கைக்கும் கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அடுத்த ஐந்து பத்தாவது நிமிடத்துல அங்க மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி வந்து களத்துக்கு வந்துட்டாரு. அமைச்சர் அன்பில் மகேஷ் களத்துக்கு வந்துட்டாரு. அன்னைக்கு முதலமைச்சரே வந்து அவர் எழுபத்தி நாலு வயசானாலும் அந்த உடல் நலத்தெல்லாம் பொருட்படுத்தாம அன்னைக்கு இரவே சென்னையில இருந்து கிளம்பி வந்து கரூருக்கு வந்துட்டாரு. ஆனா களத்திலேயே இருந்த விஜய் பாத்தீங்கன்னா துண்டா காணா துணியா காணான்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள். வீட்டுக்குள்ள அடைஞ்சிட்டு சரி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இதயத்தை நொறுங்கிருச்சு அப்படி இப்படின்னு போட்டவரை அடுத்த நாளாவது கிளம்பி வந்திருக்கணும், இல்ல அதுக்கு அடுத்த நாளாவது கிளம்பி வந்திருக்கணும், இல்ல அடுத்த நாளாவது கிளம்பி இருக்கணும். மூணு நாளும் வராம மூணாவது நாள் தான் ஒரு வீடியோ போடுறாரு. வீடியோ போட்டு அதுல கூட பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு இரங்கல் தெரிவிக்காம வருத்தம் தெரிவிக்காம எல்லா எந்த தப்புமே நான் செய்யல, இது எல்லா தப்புமே காரணம் வந்து திமுக தான், முதலமைச்சர் ஸ்டாலின் தான் காரணங்கிற மாதிரி விஜய் விஜய் பேசுனது கடுமையான ஒரு விமர்சனங்களை உருவாக்கியிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு விசாரணையை தொடங்கியிருக்காங்க. விசாரணைக்கு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அந்த குழு பாத்தீங்கன்னா இப்ப மூன்று நாட்களா வந்து இந்த கரூர் பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல சந்திச்சு விசாரணை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பாதிக்கப்பட்ட இட அந்த ஸ்டாம்பீடு, அதாவது அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தையும் பாத்தீங்கன்னா போயிட்டு பார்வையிட்டு சில ஆதாரங்களை சேகரிச்சு அடுத்த கட்ட நகர்வுகள் அடுத்த கட்ட விசாரணைகளை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த இதுக்கு வந்து விஜய் கூட்டத்துல நடந்த அந்த கூட்ட நெரிசலுக்கு முக்கியமான ஒரு காரணம் யார் அப்படின்னா ஒரு விஜயோட ஆஸ்தான ஜோதிடர் ஒருவர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து இப்ப வெளியாயிருக்கு. அதாவது விஜய் வந்து எந்த ஒரு செயலை செய்யறதா இருந்தா அண்மை காலமா வந்து என்ன ஒரு செயலை செய்தாலும் அவர் வந்து கடலூரை சேர்ந்த ஆர் சந்திரசேகர் அப்படிங்கிற ஒரு ஜோதிடர் தான் வந்து ஆலோசனை கேட்டுதான் எல்லா விஷயத்தையும் தொடங்குறதா ஒரு தகவல் இருக்கு.
அதன் அடிப்படையில தான் என்ன பண்ணிருக்காரு, கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்றாரு, தமிழக வெற்றி கழகம் தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்து சில ஆலோசனைகள்லாம் வாங்கியிருக்காரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து குடும்பத்தை பிரிந்து தனியா ஒரு சன்னியாசி வாழ்க்கை வாழ்ந்தாதான் நீங்க வந்து முதலமைச்சர் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோதிடர் சொன்னதா இருக்காரு. அதனாலதான் இப்ப வந்து விஜய் வந்து தன்னோட மனைவி, மகன் மற்றும் தந்தை, தாய் ஆகியோரை வந்து பிரிஞ்சு பனையூர் வீட்டுல வந்து தனியா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த ஜோதிடரோட ஆலோசனை தான். அந்த ஜோதிடர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க சன்னியாசி வாழ்க்கை வாழணும், அப்படிதான் பிரதமர் மோடி மாதிரி, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மாதிரி நீங்க சன்னியாசி இதுல இருந்தாதான் நீங்க வந்து உங்களோட ராசிக்கு உங்களோட நட்சத்திரத்துக்கு சன்னியாசி வாழ்க்கை வாழ்ந்தா மட்டும்தான் நீங்க வந்து இது பண்ண முடியும், முதலமைச்சர் பதவிக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆலோசனை சொன்னாதான். அதன் அடிப்படையில தான் அவர் வந்து எல்லா குடும்பத்தினையும் ஒதுக்கி வச்சுட்டு இவர் இங்க வந்து பனையூர் பங்களாவில தனியா இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இது இன்னும் இது ஒரு புறம் இருக்காரு. இன்னொரு புறம் இந்த தான் என்ன பண்ணியிருக்காருன்னா, விஜய் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் போயிட்டு பிரச்சாரம் பண்ணணும். பிரச்சாரம் ஒவ்வொரு செய்கிற போது ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு இடத்துக்கும் எங்க எந்தெந்த நேரத்துக்கு பேசணும் அப்படிங்கிற விஷயங்களையும் இவர் தான் குறிச்சு கொடுத்ததா சொல்லப்படுது. அதன் அடிப்படையில என்ன பண்ணியிருக்காருன்னா, இவரு கரூர்ல வந்து மாலை ஐந்து மணில இருந்து ஏழரை மணிக்குள்ளதான் வந்து பிரச்சாரம் பண்ணணும் அங்க அப்படிங்கிற மாதிரிதான் இந்த ஜோதிடர் வந்து கடலூர் ஆர் சந்திரசேகர் வந்து விஜய்க்கு நேரம் குறிச்சு கொடுத்திருக்காரு. ஆனா அப்படி தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து போலீசார்ட்ட வந்து மூணு மணி நாலு மணிக்கு பிரச்சாரம் பண்ணணும், விஜய் வருவார் அப்படின்னு வந்து அனுமதி வாங்கினாலுமே இந்த ஜோதிடர் குறித்து கொடுத்த நேரத்தின் அடிப்படையில தான் விஜய் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இது சென்னையில இருந்து கிளம்பியிருக்காரு. அதாவது நாமக்கல்ல வந்து காலை எட்டே முக்காலுக்கு பிரச்சாரம் செய்வார் விஜய் அப்படின்னு அனுமதி வாங்கினாலும் எட்டு ஐம்பதுக்கு தான் அவர் பிளைட் ஏறினார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுக்கு காரணம் என்னன்னா இந்த ஜோதிடர் தான் சொல்லியிருக்காரு, நீங்க சென்னையில இருந்து எட்டு ஐம்பதுக்கு கரெக்டா புறப்படுங்க, அப்ப அதே மாதிரி அங்க போயிட்டு இந்த நேரம் இந்த நேரங்கள்லாம் இது பண்ணிக்கிறேங்க, கரூருக்கு வந்து மாலை ஐந்து மணி முதல் ஏழரை மணிக்குள்ள வந்து போயிட்டு பிரச்சாரம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில தான் விஜய் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த நேரத்தை வந்து சரியா பின்பற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் ஒவ்வொரு ஊருக்கும் போறது. அதுக்கப்புறம் வந்து எங்க இருந்து நகர்ந்தோம்னா சரியான நேரத்துக்கு வந்து போக முடியும் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணி தான் இந்த ஒரு சில இடங்கள்ல வந்து கூட்டங்களுக்கு நடுவுல வந்து வாகனங்களை இயக்குனது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த ஜோதிடரோட ஆலோசனைப்படிதான் நடந்திருக்காரு. அதன்படிதான் என்ன பண்ணியிருக்காருன்னா, அன்னைக்கு கரூருக்கு வந்து கா மாலை சரியா ஏழு மணிக்கு வந்து விஜய் வந்திருக்காரு. விஜய் வந்த போதே அங்க கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இதானிச்சு. இப்போ இந்த மாதிரி தகவல்கள் வந்து இப்ப வெளியாயிருக்குது. இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம் யார் அப்படிங்கிறது, ஏன் விஜய் வந்து லேட்டா வந்தாரு, படப்பிடிப்புக்கெல்லாம் வந்து நான் ஆறு மணி படப்பிடிப்புன்னா நான் அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் போயிருவேன் அப்படின்னு சொல்லி நான் விஜயோட காணொலி காட்சிகள்லாம் இப்ப சமூக வலைதளங்கள் வெளியாகி கடியான கடுமையான விமர்சனங்களை வந்து எதிர்கொண்டுகிட்டு வராரு விஜய். படப்பிடிப்புக்கெல்லாம் நேரமா போறவரு, சரியான நேரத்துக்கு போறவரு, ஏன் வந்து பிரச்சாரத்துக்கு மட்டும் இந்த சரியா வரல, மக்களை வந்து பல மணி நேரம் காக்க வைத்தது ஏன் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள், கேள்விகள் வந்து விஜய் நோக்கி வைக்கப்படுகிற சூழ்நிலையில தான் இப்படி ஒரு தகவல் வெளியா இருக்குது. அதாவது இந்த ஜோதிடர் கடலூர் ஆர் சந்திரசேகரோட ஆலோசனை பேரில் தான் கடலூர் கரூருக்கு வந்து விஜய் என்ன பண்ணியிருக்காருன்னா மாலை ஆறு மணில இருந்து ஏழரை மணிக்குள்ள வரணும் அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, வந்திருக்காரு. அதனாலதான் அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தா சொல்லப்படுது. இது கடுமையான ஒரு விமர்சனங்களை எதிர்கொண்டிருக்குது. இதனால வந்து இந்த கடலூர் ஆர் சந்திரசேகர் மீது நான் என்ன மாதிரியான நடவடிக்கையை வந்து இந்த சிறப்பு புலனாய்வு குழு எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் வந்து விஜய் வந்து என்னன்னா, நான் கொள்கை தலைவர்களா வந்து பெரியார சொல்றாரு, அண்ணாவை சொல்றாரு, ஆனா இப்படி மூட நம்பிக்கையில போயிட்டு சிக்கிக்கிட்டு இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயங்களை கேட்டுக்கிட்டு அதை மாதிரி செஞ்சுக்கிட்டு இப்ப வந்து தேவையில்லாம நாற்பத்தி ஒரு உயிர்களை பலி கொடுத்ததுக்கு காரணம் வந்து ஜோதிடரோட ஜோதிடர் மட்டும் இல்லாம அந்த ஜோதிடரோட ஆலோசனையை கேட்ட விஜய் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி கடுமையான குற்றச்சாட்டுகள் இப்போ எழ ஆரம்பிச்சிருக்குது. அதனால இதை வந்து இது பண்றதுக்கு தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள், தொண்டர்கள் என்ன மாதிரியான அஸ்திரங்களை பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்ப வந்து ஒவ்வொரு வரும் உண்மைகளை பேசக்கூடிய காணொலிகள் காட்சிகளை பார்க்கிற போது அதற்கு கீழே பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களும் சரி, விஜயோட ரசிகர்களும் சரி, என்ன உண்மை அப்படிங்கிற விஷயத்தை விளங்கிக்கிறாமலே என்ன பண்ணாங்கன்னா தொடர்ச்சியா கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுறது, கடுமையா விமர்சனம் பண்றது அப்படிங்கிறத விமர்சனம் பண்றது ஒரு ஆள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அந்த குற்றச்சாட்டுக்கு பதிலடி கொடுக்கறதுங்கிறது ச வேறையா இருக்கும். ஆனா இவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க, ஒரு புகார் சொல்றாங்கன்னா அந்த புகாருக்கு ஒரு சரியான பதில் கொடுக்காம, ஒரு சரியான விளக்கம் கொடுக்காம, இல்லைங்க விஜய் வந்து இப்படிதான் இருந்தாரு, இதெல்லாம் நடந்தது வேற காரணம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு டிஃபெண்ட் பண்றதுக்கு பதிலா அந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்களாலும் சரி, இல்லை வேறு யாரா இருந்தாலும் சரி, அமர் அரசியல் விமர்சகர்களா இருந்தாலும் சரி, இதை எதிர்கட்சியோட சேர்ந்த நபர்களா இருந்தாலும் சரி, யாரு வந்து எந்த கருத்தை சொன்னாலும் அவர்களை கடுமையா வந்து விமர்சனம், கெட்ட கெட்ட வார்த்தைகளை அவங்க குடும்பங்களை வந்து பேசுறதுன்றது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், விஜயோட ரசிகர்களோட போக்கா இருக்குது. இது என்னமான மனநிலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதனாலதான் அவங்களை தற்கொலைன்னு சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து என்ன பண்றாங்க, கருத்து சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த கடலூர் ஆர் சந்திரசேகரோட பேச்சை கேட்டு விஜய் வந்து ஏன் அப்படி பண்ணாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து விஜய் நோக்கி மட்டும் இல்லாம விஜயோட நிர்வாகிகள், தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள், விஜயோட ரசிகர்கள், தொண்டர்களை நோக்கி இந்த கேள்வியை வைக்கப்படுது. இதுக்கு வந்து விஜயோட ரசிகர்கள், தொண்டர்கள் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து பார்க்கணும். இந்த விவகாரத்துல கடலூர் ஜோதிடர் ஆர் சந்திரசேகரோட பேச்சை கேட்டு விஜய் செய்த செயல் இன்னைக்கு நாற்பத்தி ஒரு பேரோட உயிரை வந்து பழிவாங்கி இருக்குதா இல்லையா, இது வந்து விஜயோட இது வந்து செயல் வந்து சரிதானா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.